அன்புள்ளம் கொண்ட Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். சுக்கிரன் வந்து மீன ராசியில தன்னுடைய உச்ச வீட்டில் 124 நாள், அதாவது 31/5/2025 வரைக்கும் மீன ராசியில தான் இருக்க போகிறது. இந்த சுக்கிரன் இந்த 225 நாள் சுற்றி வர்றதுக்காகும். ஆனால் 124 நாள் இப்போ வந்து ஒரே ராசியில தன்னுடைய உச்ச வீட்டில் சுக்கிரன் இருக்க போகிறார். இவர் தான் வந்து வீடு, வாகனங்கள், நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள், நம்மளுடைய அபிலாஷைகள், நம்மளுடைய பண வரவு செலவுகள், மணி, இந்த மாதிரியான விஷயங்கள், நம்மளுடைய சொத்துக்கள், அதனால் ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள், அதனால் கணவன் மனைவி, வீடு, நமக்கு குடும்ப உறவுகள், இது மாதிரி எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கிரகமாக சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த 124 நாள் அதுவும் உச்சமாக இருக்கிறதுனால எந்த விதமான பலன் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, இப்போ கடகராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் 4வது வீடாக இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சந்திரன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம் 4வது பாதம், பூசம், ஆயில்யம் இதெல்லாம் இருக்கு. இந்த புனர்பூசம்ன்றது குருவோட நட்சத்திரம், பூசம்ன்றது சனிபகவானோட நட்சத்திரம், ஆயில்யம்ன்றது புதனுடைய நட்சத்திரம். இப்போ பொதுவாக வந்து இந்த உங்க ராசிக்கு சுக்கிரன் அப்படின்னு பார்த்தோம்னா 4, 11க்கு அதிபதியாக இருக்கார். 4ஆம் இடத்துக்கும், அதாவது கேந்திரஸ்தானம் சொல்லக்கூடிய 4வது வீட்டுக்கும் 11வது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கார். லாபஸ்தானம் 11வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கார். இவர் வந்து இப்போ 9வது வீட்டில் உச்சமாக இருக்க போறார். இப்போ கடகராசி அன்பர்களுக்கு வந்து இப்போதான் அஷ்டம சனி முடிஞ்சிருக்கு. அஷ்டம சனி முடிஞ்சு சனி பகவானோட சேர்ந்து சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அஷ்டம சனி முடிய போகிறது, மார்ச் எண்டில் முடியும். 31/5/2025 வரைக்கும் 124 நாட்கள் சுக்கிரன் உச்சமாக இருக்கார். ஸோ இந்த சுக்கிரன் உச்சமாக இருக்கிறது உங்களுடைய 9வது வீட்டில் இருக்கார். இது வந்து உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கடகராசி அப்படின்றது வந்து சந்திரனுக்குள்ள வீடாக இருக்கிறதுனால பொதுவாக வந்து உங்களுக்கு மனசில் ஏதாச்சும் ஒரு மனசு எதை பற்றியானு திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். சின்ன சோகம் மாதிரி, சின்ன கவலை மாதிரி, சின்ன பிரச்சனை மாதிரி, சின்ன குழப்பம் மாதிரி ஏதாச்சும் ஒரு மனசு வந்து பாதிச்சுக்கிட்டே இருக்கு. ஏன்னா மனோகாரகன் சந்திரன், அதனால வந்து மனசில் ஏதான ஒரு திங்கிங் இருந்துக்கிட்டே இருக்கும். காலம்பரம் உற்சாகமாக இருந்தால் கூட சாயந்தரம் டல் ஆகிடும். இல்லை ஒரு 10 நாள் உற்சாகமாக இருந்தாங்கன்னா ஒரு 10 நாள் டல் ஆகிடும். இது மாதிரி டிபெண்ட்ஸ், அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிறத பொறுத்து அந்த மாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாக கடகராசிக்காரங்க ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருப்பாங்க. ஒருத்தங்க மேலே பிரியமாக இருப்பாங்க, லாயலாக இருப்பாங்க, எல்லாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க.
தப்பு பண்ணால் மன்னிப்பு கேட்க தயாராக இருப்பாங்க. அவங்க தப்பை உணர்ந்து நேரடியாகவே மன்னிச்சுங்கன்னு கேட்க தயாராக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து பேசிக்கலாக அவங்களுடைய கேரக்டர்ஸ். இதில் சனிபகவானுடைய பூச நட்சத்திரமும் இருக்கிறதுனால பூசம் வந்து தைப்பூசம்லாம் பார்க்குறோம் இல்லையா, மிக உயர்ந்தது. இதில் வந்து பொதுவாக வந்து இவங்களுக்கு வந்து இறை நம்பிக்கை வந்து ரொம்ப இறைவன்ட நெருங்கக்கூடிய பாக்கியம் உள்ளவங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கடகராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு சனி பகவான் நல்லபடியாக இருந்தாலே இவங்க இறைவனை நெருங்கக்கூடிய பாக்கியம் உள்ளவங்க. பொதுவாக இவங்கள பல பேருக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில அப்பப்போ சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள் இருக்கும். 4ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் சுக்கிரன் அதிபதினா கூட இவங்களுடைய மனசாலேயே சின்ன சின்ன விஷயங்கள்ல வீட்டில் வந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். இவங்க வீட்டில் வந்து பொதுவாக வந்து ஜென்ரலாக இவங்க வந்து இவங்களுடைய பார்ட்னர், லைஃப் பார்ட்னர், வாழ்க்கை துணைனால டாமினேட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால வந்து இவங்களுடைய லைஃப்ல வந்து அப்பப்போ சின்ன சின்ன அந்த என்ன சொல்றது, குடும்ப வாழ்க்கையில் அப்போ சின்ன சின்ன மோதல்கள் இருந்துகிட்டே இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தளவில் இவங்களுக்கு 10ஆம் இடம் வந்து செவ்வாய் தான் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதின்றதுனால எதையுமே வந்து துணிஞ்சு, செவ்வாய் மட்டும் உங்க ஜாதகம் நல்லா இருந்ததுன்னு வச்சுங்களேன், ரொம்ப துணிஞ்சு எல்லாத்தையும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. பல பேர் வந்து இடம், நிலம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்கிறவங்களா இருப்பாங்க. விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழிலாக இருப்பாங்க. நீர் சம்பந்தப்பட்ட தொழிலாக இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்களே இந்த ராசியில் இருக்கிறத பார்க்குறோம். ஸோ அதனால அவங்களுடைய இயற்கையான அவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். இதில் வந்து சுக்கிரன் வந்து இவங்களுக்கு 4வது வீடு, 4ன்றது சுகஸ்தானம்னு பேர். இந்த 11வது வீடுன்றது லாபஸ்தானம்னு பேர். ஸோ 4வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய 11வது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கார் 9வது வீட்டில், பாக்கியஸ்தானத்தில். பல பேருக்கு உங்கள் வீட்டில் விசேஷங்கள் நடக்கும். வீடு கட்டுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கும். தொழில் ரீதியாக பார்த்தோம்னா வெளிநாட்டு தொடர்புகள் வந்து இவங்களுக்கு நல்லா இருக்கும். வெளிநாட்டிலேருந்து இவங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெளிநாட்டு கம்பெனிலேயோ இல்லை வெளிநாட்டிலேயோ வேலை தேடிட்டு இருந்தாங்கன்னா அந்த வேலைகள் கிடைக்கும். வேலை சம்பந்தமான மாற்றங்கள் நடந்திருக்கும். அதில் வந்து இப்போதான் இவங்களுக்கு வந்து பதவி உயர்வுகள்லாம் கிடைக்கக்கூடிய அந்த காலகட்டமாக இருக்குது. இல்லை அவங்களுக்கு வேலை கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுடைய சுக்கிரன் வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்குது. இதே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸில் வந்து விரிவாக்கம் பண்ணுறதுக்கு, அதில் வந்து புதுசாக வந்து முதலீடுகள் போடுறதுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பார்ட்னர்ஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பார்ட்னர்ஷிப் வந்து தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா பார்ட்னர் கிடச்சி அந்த பிஸ்னஸை விரிவாக்கம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்கள் பார்ட்னரோட இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி அவங்களோட இணக்கமாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இல்லைன்னா பார்ட்னரை மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகள், பார்ட்னர் உங்களுக்கு சரியாக ஒத்து வரல, அவங்கள மாற்றணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அவங்க பார்ட்னர் மாறுறதுக்கோ இல்லை நீங்கள் அதை விட்டுட்டு வேற புது தொழில் ஆரம்பிக்கிறதுக்கோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே டைம் நல்லா இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் வந்து உங்களுக்கு கையெழுத்தாகும்.
புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதெல்லாம் வந்து இப்போ வந்து கடகராசிக்கு நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. இதே வந்து குடும்பத்தை பொறுத்தவரை ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி வந்து அவங்களுடைய தாயோடைய உடல்நிலை, அவங்களுக்கு வந்து சுகர் அதெல்லாம் இருந்ததுன்னா, சுகர் பிபி எல்லாம் இருந்ததுன்னா அவங்களுடைய உடல்நிலையை நீங்கள் பார்த்துக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. தாயோட உடல்நிலையை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். இதெல்லாம் இந்த ராசியில வந்து இந்த ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து உயர் படிப்பு நிச்சயமா அமைஞ்சிரும். வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு என்ன வாய்ப்புகள் தேடி இருந்தீங்கன்னா வெளிநாடு வாய்ப்புகள் நிச்சயமா கிடைக்கும். இல்லை மேல் படிப்புக்கு நீங்கள் வாய்ப்பு எடுத்திருந்தா 5ஆம் மாதத்துக்குள்ள மேல் படிப்புக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறுவீங்க. போட்டித் தேர்வுகளை வந்து ஏதாவது முயற்சி பண்ணிட்டு இருந்தா போட்டித் தேர்வுகளை வெற்றி கிடைக்கும். இதெல்லாம் வந்து இயல்பாக வந்து இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த சுக்கிரன்றது வந்து பொதுவாக அந்த ராசி கட்டத்தை டோட்டலாக அந்த ராசி கட்டத்தை சுற்றி வர்றதுக்கே 225 நாட்கள் ஆகும். அத்தனை ராசி கட்டத்தை சுற்றி வந்துடும், 12 ராசி சுற்றி வந்துடும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 31/5 வரைக்கும் 124 நாள் ஒரே இடத்துலயே இருக்க போகிறது. ஆனால் ஒரே இடத்துல இருந்தாலும் அதில் வந்து கொஞ்சம் 2 முறை வக்ரமாறுது. அதனால தான் இவ்வளவு நாள் அங்கே இருக்கு. 2 முறை வக்ரமாறதுனால நான் சொன்ன பலன்கள் வந்து கொஞ்சம் முன்னையோ பின்னையோ கொஞ்சம் முன்ன பின்ன நடக்கும். சொல்லப்போனால் உங்களுக்கு வந்து வெளிநாட்டு வாய்ப்புகள் இதெல்லாம் வந்து மார்ச் மாதத்துலேருந்து மே மாதத்துக்குள்ளே நடக்கும். பதவி உயர்வுகள் மார்ச் மாதத்துலேருந்து மே மாதத்துக்குள்ளே நடக்கும். பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறது மார்ச் மாதத்துலேருந்து மே மாதத்துக்குள்ளே நடக்கும். நான் சொன்ன அந்த விஷயங்கள் எல்லாமே மார்ச்லேருந்து மே மாதத்துக்குள்ளே உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதில் திருமணத்துக்கு நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா திருமண வாய்ப்புகளும் நிச்சயமாக கூடி வரும். இந்த கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் திருமண வாய்ப்புகள் கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ கூடி வந்துடும். இப்போ 5ஆம் மாதத்துக்குள்ளே திருமண வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படும். இந்த மாதிரி இந்த ராசியை சேர்ந்தவங்க எல்லாருக்குமே வந்து நல்ல பலன்களே நடக்கும். அப்படின்னாலும் நீங்கள் பொதுவாக பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் பௌர்ணமி பூஜை பண்ணுறது, கிரிவலம் போகிறது, பௌர்ணமி அன்னைக்கு வந்து 5 தீபத்தை ஏற்றி நீங்கள் அம்மனை வழிபடுறது, உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக வந்து உயர்வுகளை கொடுக்கும். இந்த டயத்தில் உங்களுக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு தேடி கொண்டு வந்து கொடுக்கும். இந்த கடகராசியை சேர்ந்த அத்தனை பேருக்கும் இந்த சுக்கிரன் வந்து இப்போ பயிற்சியாக இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் வந்து இந்த 124 நாட்களில் 124 நாட்களில் உங்களுக்கு எல்லா விதமான நற்பலன்களையும் கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.